வணக்கம் நண்பர்களே, மூணு விதமான Facelift Update பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். டாட்டாவில் பஞ்சு காரில் Facelift Update கூடிய விரைவில் கொடுக்க போகிறாங்க, அதை பற்றியும், அதே மாதிரி ரெனால்டு டஸ்டர் கார் அடுத்த வருஷம் நம்ம இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதே மாதிரி செடான் டைப்பில் வரக்கூடிய முக்கியமான காரான Verna காரில் ஹுண்டாய் வந்து ஒரு Facelift Update வந்து கொடுக்க போகிறாங்க. இது மூணை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பஞ்சிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டாடா மோட்டார்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஓரளவுக்கு டிசைன் அளவில் வந்து ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் அவங்க வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இப்போ ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய பஞ்ச் எடுத்துக்கிட்டோன்னா ஐஸ் இன்ஜின் ஒரு மாதிரி இருக்கும், எலக்ட்ரிக் பஞ்சு ஒரு மாதிரி வந்திருக்கும். பட் இப்போ அப்டேட் பண்ண போகிற பஞ்ச் வந்து எலக்ட்ரிக் பஞ்ச் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தான் டோட்டலாக அந்த ஃப்ரண்ட்டு ஃபேஷியா அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது டெஸ்ட் பண்ணப்பட்ட ஃபோட்டோவில். பட் இன்டீரியர் போனோன்னா டுவல் டோன் இன்டீரியர் வந்து கொடுக்குறாங்க. இந்த இன்டீரியருமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். டுவல் டோன்னா பேஜ் வித் பிளாக் இன்டீரியர். சில டாட்டா கார்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இன்டீரியர் வந்து வரப்போகுது. ஸ்டேரிங் வீலும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புதுசாக கொடுக்குறாங்க. 3 ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஐசி இன்ஜினில் இருக்கும். அதுக்கு மாற்றாக 2 ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. அதில் நடுவில் எலிமினேட்டட் லோகோ வந்து வரும். இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணுற டாடா கார்கள் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. சேம் இந்த வரப்போகிற பஞ்சிலையுமே அந்த ஒரு விஷயம் வந்து கண்டினியூ ஆக போகுது. அப்போ இந்த Facelift பஞ்சில் புதுசாக நம்ம ஏதாச்சும் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புது விஷயம் பெருசாக கிடையாது. அதாவது எலக்ட்ரிக் பஞ்ச் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டிசைன் வைஸ் வந்து இருக்க போகுது. சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து புதுசாக கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி பஞ்சுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த ஒரு எஸ்யூவி செக்மெண்ட் எடுத்துக்கிட்டோன்னா நெக்ஸானும் பஞ்சு இது ரெண்டுக்குமே தொடர்ந்து நல்ல வரவேற்பு. அந்த வரவேற்பை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும், ட்ராப் ஆக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் டிசைன் அப்டேட் மட்டும் தான் வரப்போகுது. இன்ஜின் எடுத்துக்கிட்டோன்னா same 1.2 litre 3 cylinder petrol engine நமக்கு தொடர்ந்து வந்து கண்டினியூ ஆகும். அதில் சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து கொடுப்பாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ்னு பார்த்தோன்னா 6லேருந்து 11 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும். அடுத்த அப்டேட், டஸ்டர் காரை அடுத்த வருஷம் ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவில் அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணுறாங்க. லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போவே வந்து காரை ஃபுல்லாக மறைச்சி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் சில விஷயங்கள் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அதில் மெயினாக பார்த்தோன்னா இன்டீரியராக பார்க்குறப்ப பிளாக் அப்போல்ஸ்ட்ரி சீட் வந்து கொடுக்குறாங்க. அதில் க்ரீன் கலரில் ஸ்டிச்சஸ் வர மாதிரி நமக்கு வந்து தராங்க. அதே மாதிரி இப்போ இதே விஷயம் நம்ம வரப்போகிற டெக்டனில் கூட எதிர்பார்க்கலாம். ஓவரால் டிசைன் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. இந்த ஸ்டிச்சஸ் க்ரீனுக்கு பதிலாக வேறு ஏதோ கலர் வந்து கொடுக்கலாம். டெக்டனும் இதே பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி நிசான் வந்து விற்பனை கொண்டு வர போகிற ஒரு முக்கியமான காரு. ரியர் போனோம் அப்படின்னா ஒய் ஷேப்பில் டிஆர்எல் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. நம்ம டேசியா டஸ்டரில் பார்த்தோம்ல அதே மாடல் வந்து நமக்கு வந்து கண்டினியூ ஆகும். இதை தாண்டி 10.1 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், 7 இன்ச்சில் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், 6 ஏர்பேக் இதெல்லாம் வந்துடும். லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் நமக்கு வந்து கொடுப்பாங்க. அலாய் வீல் பொறுத்த வரைக்கும் கிளாசி பிளாக் கலரில் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி வீல் ஆர்ச் கிளாடிங்குமே நமக்கு வந்து பிளாக் கலரில் தான் வந்து வரும். இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோன்னா 3 விதமான இன்ஜின் ஆப்ஷனில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம். அதுலேயுமே ஹைப்ரிட் டெக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதேமாதிரி 4x4 ஆப்ஷனும் நமக்கு வந்து வரலாம். சன்ரூஃப் உள்ளிட்ட வசதி, 4x4 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டாப் எண்டில் நமக்கு வந்து கொடுக்கலாம். பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 12 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். டாப் எண்டோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 20 லட்சம் விலையில் விற்பனைக்கு வந்து வரலாம். அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோன்னா, ஹுண்டாய் நிறுவனம் வெர்னா காரில் இப்போ வந்து Facelift Update வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போதைக்கு இந்தியாவில் வந்து அந்த செடான் டைப்பில் வரக்கூடிய கார்களை வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாயிட்டே வருது. நமக்கு காம்படிஷனும் பெருசாக வந்து கிடையாது. இப்போ இந்த வெர்னா இருக்குது அப்படின்னா வெர்னாவுக்கு காம்படிட்டிவ் கார்னு பார்த்தா ஹோண்டாவில் சிட்டி இருக்குது, அவ்வளோதான். இந்த ரெண்டு காருக்கு தான் காம்படிஷனே தவிர மற்றபடி மாருதியில் சியாஸ் இருக்குது. சியாஸ்லாம் பெருசாக வரவேற்பே கிடையாது, டோட்டலாக வந்து காலி சியாஸ்லாம். அப்போ அந்த வகையில் வந்து நமக்கு டஃப் இல்லை, இருக்கிற கஸ்டமர்ஸை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வந்து வெர்னாவை நமக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டிசைன் வைஸ் வந்து சில விஷயங்கள் வந்து மாறுது. அதில் கிரில்லோட செட்டப்பை ரீடிசைன் பண்ணுறாங்க. பம்பர் வந்து எனக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இருக்க மாடலில் வந்து ஸ்ப்ளிட் டைப்பில் ஹெட்லாம்ப்ஸ் வந்து வரும். அந்த டிசைன் வந்து நமக்கு வந்து சேமாக தான் இருக்க போகுது லே அவுட்டு. பட் உள்ளே வரக்கூடிய லைட்டோட சிக்னேச்சர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகலாம். அதேமாதிரி பானட் லைனுமே நமக்கு ரீஒர்க் வந்து பண்ணுறாங்க. கரண்ட் மாடலை விட வரப்போகிற மாடல் இன்னுமே அக்ரெசிவாக வந்து மாறப்போகுது. அதேமாதிரி ரியர்லையும் போனோன்னா புதிய டெய்ல் லைட் வந்து கொடுக்குறாங்க. பம்பரோட டிசைன் நமக்கு வந்து மாறப்போகுது. அலாய் வீல் பொறுத்த வரைக்கும் வந்து புது டிசைனில் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்ஜின் ஆப்ஷன்லாம் அவங்க வந்து கை வைக்கல. 1.5 litre naturally aspirated petrol engine, 1.5 litre turbo petrol engine நமக்கு வந்து கண்டினியூ ஆகும். மேனுவல் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கண்டினியூ ஆகும். இந்த செடான் கார்கள் அப்படின்னு பேசுகிறப்ப நம்ம வெர்னா சிட்டி தான் நம்ம மைண்டில் டக்குன்னு வருது. பட் இருந்தாலும் வெர்னா அதோட இடத்த வந்து விட்டுருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு அந்த செடான் கார்கள் அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய கார்கள் இந்த 2025 எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து விர்டஸ் ஸ்லாவியா வந்து வெர்னா சிட்டியை விட அதிகமாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. அப்போ வந்து ஃபோக்ஸ்வாகன் ஸ்கோடாவுக்கு நாளுக்கு நாள் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. ஹுண்டாய் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கிரெட்டா வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. கிரெட்டாவை தாண்டி மற்ற கார்கள் வந்து பெருசாக வந்து போகலை. பட் வந்து ஃபோக்ஸ்வாகன் ஸ்கோடா மாதிரி மற்ற யூரோப் பிராண்டுக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. 1000த்துக்கு மேற்பட்ட கார்களை விற்பனை பண்ணுறாங்க. பட் வெர்னா பொறுத்த வரைக்கும் சில மாதங்கள் 1000 போகலாம், பல மாதங்கள் 1000த்துக்கு கீழே தான் வந்து வருது. அப்போ திரும்ப அந்த ஒரு 1000த்துக்கு மேலே கொண்டு போகணும், விர்டஸ் ஸ்லாவியாவை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வரப்போகிற மாடல் அவங்க நினச்சபடி சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.